Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம வகுப்பு எட்டு பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் கணக்கு எண் ஏழு மற்றும் எட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ இந்த செஷன் நம்ம பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல ஏழாவதுல ஃபர்ஸ்ட் சம் பார்க்க போகிறோம். ஏ is equal to ஒன்று பை இரண்டு, பி is equal to ரெண்டு பை மூணு எனில் ஏ பிளஸ் பி வகுத்தல் ஏ மைனஸ் பியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஆக்சுவலி மூணு பார்ட்டாக நம்ம போடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏ பிளஸ் பியை கண்டுபிடிச்சிக்கலாம், அடுத்து ஏ மைனஸ் பியை கண்டுபிடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் இதனுடைய வகுத்தல மூணாவது பார்ட்டாக போடலாம். ஸோ த்ரீ பார்ட்ஸாக இந்த கணக்கை பிரிச்சுட்டு நம்ம போட ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? A plus B. Okay, அப்போ இங்கே ஏங்கிறது என்னென்னு கொடுத்துருக்காங்க? ஒன்று பை இரண்டு. அப்போ ஏக்கு பதிலாக ஒன்று பை இரண்டு. அடுத்த செயலி என்ன கொடுத்துருக்காங்க? கூட்டல். அடுத்து பி என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு பை மூணு. ஸோ இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் போட போகிறோம். A plus B equal to ஒன்று பை இரண்டு பிளஸ் இரண்டு பை மூன்று. இது என்னது? வேற்றின பின்னங்கள். வேற்றின பின்னங்கள் அப்படின்னா நம்ம வந்து மூணு டைப் பார்த்துருக்கோம் எப்படி போடுறதுன்னு. இதுல இது மூணாவது டைப். அதாவது இதனுடைய பகுதியை பார்க்கும் பொழுது இது எதனுடைய மடங்கும் இல்லை, இந்த ரெண்டு பகுதிகளிலையும் எந்த ஒரு பொது காரணிகளும் இல்லை. அப்புறம் நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்துருக்கோம் எப்படி இதை போடுறது. இது ரெண்டையும் பெருக்கணும், அதுக்கப்புறம் இதுக்கு வந்து என்ன செய்யணும்? குறுக்கு பெருக்கல் பண்ணணும். போடுவோமா? எப்படி இதை போடுறது? இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் பெருக்கணும். இரண்டு பெருக்கல் மூணு ஆறு. அடுத்து இது ரெண்டையும் பெருக்கணும். ஒன்று பெருக்கல் மூன்று மூன்று. அடுத்து இது ரெண்டையும் பெருக்கணும். இரண்டு பெருக்கல் இரண்டு நாலு. அவ்வளவுதான். ஸோ மூணு பிளஸ் நாலு எவ்வளவு? ஏழு. அப்ப ஏழு பை ஆறு. ஸோ இதோட நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. அதாவது ஏ பிளஸ் பியை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ மைனஸ் பி. வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்க போறோம். அப்ப ஏக்கு பதிலாக என்ன இருக்கு? ஒன்று பை இரண்டு. பிக்கு பதிலாக என்ன போடுவோம்? இரண்டு பை மூன்று. அவ்வளவுதான். திரும்பவும் இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேற்றின பின்னங்கள் பகுதியில் இருக்க எண்கள்ல எந்த ஒரு பொது காரணியும் கிடையாது, எதுவும் எதனுடைய மடங்கும் கிடையாது. அப்ப நம்மளுடைய ஷார்ட்கட் மெத்தட் என்னது? இது ரெண்டையும் பெருக்கணும், அப்புறம் என்ன செய்யணும்? குறுக்க பெருக்கணும். அப்ப நம்ம எப்படி போடுவோம் இதை? பை இரண்டு பெருக்கல் மூன்று ஆறு, ஒன்று பெருக்கல் மூன்று மூன்று, என்ன குறியீடு? மைனஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு நாலு. அவ்வளவுதான். ஸோ அப்போ மூன்று, இது வந்து பிளஸ் மூன்று, இது வந்து மைனஸ் நாலு. இது மிகை எண், இது என்னது? குறை எண். வெவ்வேறு குறியீடு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்போ நாலுல இருந்து மூணு போச்சுன்னா ஒன்று. இதுல பெரிய எண் யாரு? நாலு. அதுக்கு முன்னாடி என்ன குறியீடு இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஆன்சர். அதுக்கு முன்னாடி என்ன குறியீடு இருக்கு? மைனஸ். அப்போ மைனஸ் ஒன்று பை ஆறு. அவ்வளவுதான். ஸோ ஏ மைனஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், ஏ பிளஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப இது ரெண்டையும் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? வகுக்க சொல்லியிருக்காங்க. வாங்க வகுப்போம். அப்போ இப்போ நம்ம ஏ பிளஸ் பி கண்டுபிடிச்சாச்சு, ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சாச்சு, இது ரெண்டையும் வகுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஏ பிளஸ் பி என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? ஏழு கீழ் ஆறு அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஏ மைனஸ் பி என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் ஒன்று பை ஆறுன்னு கிடைச்சிருக்கு. இதுதான் நம்மளுடைய கோவை. அப்போ ஏ பிளஸ் பிக்கு பதிலாக நம்ம என்ன போடணும்? ஏழு பை ஆறு. ஏ மைனஸ் பிக்கு பதிலாக என்ன போடணும்? மைனஸ் ஒன்று பை ஆறு.
ஸோ அப்போ நம்ம இங்கே வகுத்தல் குறியீடு இல்லையா? வகுத்தல் குறியீடுக்கு நம்ம ஒரு வாக்கியம் ஞாபகம் வச்சிருக்கோம். என்னது அது? செயலை மாற்றினா தலையெழுத்து மாறிடும். அதாவது இந்த செயலியை வந்து பெருக்கலாம் மாற்றணும், இதை தலைகீழாக மாற்றணும். அப்போ முதல் பின்னத்தை நம்ம அப்படியே வச்சுக்குவோம், ஏழு பை ஆறு. வகுத்தல நம்ம என்னவா மாற்ற போகிறோம்? பெருக்கலாம் மாற்ற போகிறோம். இந்த மைனஸ் குறியீடு அப்படியே வச்சுக்குவோம். அதுக்கடுத்து இந்த ஒன்று பை ஆறை நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னா ஆறு பை ஒன்று, அவ்வளவுதான். இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா ஆறு வகுத்தல் ஆறு என்னது? ஒன்று. அதனால இந்த ஆறையும் ஆறையும் நம்ம என்ன செஞ்சிடலாம்? அடிச்சிடலாம். ஸோ ஒன்று, இது மைனஸ் ஒன்று, அவ்வளோதான். வேற எதையும் அடிக்க முடியாது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஓர் ஏழு ஏழு வகுத்தல் ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, அவ்வளோதான். ஸோ மைனஸ் ஏழு, ஏழு மைனஸ் ஏழு ஒன்றால் வகுத்தோம் என்ன ஆன்சர் கிடைக்கும்? மைனஸ் ஏழு. அப்போ நம்மளுடைய விடை என்னது? மைனஸ் ஏழு. ஸோ இந்த கணக்கை நம்ம
இப்போ நம்ம பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல ஏழாவதுல ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டு போகிறோம். ஏங்கிற மதிப்பு கொடுத்துருக்காங்க, பிங்கிற மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஏ பிளஸ் பி வகுத்தல் ஏ மைனஸ் பியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம மூணு பகுதியாக பிரிச்சுருவோம். முதல் ஏ பிளஸ் பி கண்டுபிடிப்போம், அடுத்து ஏ மைனஸ் பி கண்டுபிடிப்போம். அப்புறம் கிடைக்கிற இந்த இரண்டு பதிலாக நம்ம என்ன செய்ய போகிறோம்? மூன்றாவது பகுதியாக வகுத்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏ பிளஸ் பியை கண்டுபிடிப்போம்.
ஸோ ஏ பிளஸ் பி, அப்போ ஏங்கிற இடத்துல என்ன இருக்கு? மைனஸ் மூன்று பை ஐந்து. பிங்கிற இடத்துல என்ன இருக்கு? இரண்டு பை பதினஞ்சு. இவ்வளவுதான். ஸோ இப்போ இதை நம்ம பார்க்கும் பொழுது இது நிச்சயமா வேற்றின பின்னங்கள் தான். ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைப், அதாவது ஒன்று ஒன்றினுடைய மடங்கு, பதினைந்துங்கிறது ஐந்தினுடைய மூன்று மடங்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்படி நம்ம கணக்கு போடுவோம்? இந்த பின்னத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல், மடங்குங்கிற பின்னத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுக்க போகிறோம். இந்த மைனஸ் மூன்று பை அஞ்சை மட்டும் எப்படி எழுத போகிறோம்னா மைனஸ் மூன்று பை ஐந்து. இந்த ஐந்தை நம்ம என்ன செஞ்சால் பதினஞ்சா மாறும்? மூணால பெருக்கணும்னா பதினஞ்சா மாறும். அப்போ இந்த பின்னத்தை மூன்றால பெருக்கி மூன்றால வகுக்க போகிறோம். இந்த பார்ட்டு ப்ளஸ் ரெண்டு பை பதினஞ்சு அப்படியே வச்சுக்க போகிறோம், மாற்ற போகிறது இல்லை, அப்படியே வைக்கிறோம். ரெண்டு பை பதினஞ்சு, அவ்வளவுதான். ஸோ இப்போ அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா மைனஸ் மூன்று பெருக்கல் மூன்று, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, ஐந்து பெருக்கல் மூணு பதினைந்து, ப்ளஸ் இந்த அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இரண்டு பை பதினைந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். இப்போ பாருங்க, நம்மளுடைய பகுதி ஒன்றாக மாறிடுச்சு. அப்போ தொகுதிகளை என்ன சொல்லி சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம செஞ்சிடலாம். அப்போ தொகுதி என்னது? மைனஸ் ஒன்பது ப்ளஸ் இரண்டு பை பதினைந்து. இப்போ இதை பார்த்தோன்னா இது மைனஸ் என், இது ப்ளஸ் என், வெவ்வேறு குறியீடு. அப்போ கழிக்கணும். ஒன்பதுல இருந்து இரண்டு கழிச்சோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏழு. அப்போ ஏழு போட்டுடலாம். ஆனால் இதில் பெரிய எண் எது? ஒன்பது. அதுக்கு முன்னாடி என்ன குறியீடு இருக்குது? மைனஸ். அப்போ மைனஸ் ஏழு பை பதினைந்து, அவ்வளவுதான். ஸோ ஏ பிளஸ் பிக்கான விடை என்னென்னு கிடைச்சிருச்சு? மைனஸ் ஏழு பை பதினஞ்சுன்னு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்?
நம்ம இப்போ ஏ மைனஸ் பி போட ஆரம்பிக்கலாம். ஏ மைனஸ் பி, ஏங்கிறது என்னது? மைனஸ் மூன்று பை ஐந்து. பிங்கிறது என்னது? இரண்டு பை பதினைந்து. ஆனால் இது ரெண்டும் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? கழிக்க சொல்லியிருக்காங்க. அதனால மைனஸ். வாங்க போடலாம். ஸோ இதே மாதிரி தான் இந்த அஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? பதினஞ்சாக மாற்ற போகிறோம். ஸோ எப்படி மாற்றுறது? மைனஸ் மூன்று பை ஐந்து பெருக்கல் மூன்று பை மூன்று. இந்த மைனஸ் ரெண்டு பை பதினஞ்சு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, ஐந்து பெருக்கல் மூணு பதினைந்து, மைனஸ் ரெண்டு பை பதினைந்து. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் ஒம்பது மைனஸ் ரெண்டு பை பதினைந்து, மைனஸ் மைனஸ் ஒரே குறியீடுனா கூட்டணும். அப்போ ஒம்பது ரெண்டையும் கூட்டணும்னா எவ்வளவு? பதினொன்று, மைனஸ் பதினொன்று பை பதினைந்து. ஸோ ஏ மைனஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், ஏ ப்ளஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? இந்த கோவையில் வகுக்க சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்மளுடைய தேர்ட் பார்ட். இந்த கோவையை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்குவோம். என்னது அது? ஏ பிளஸ் பி வகுத்தல் A minus B. Okay, so A plus பிக்கு நமக்கு என்ன பதில் கிடைச்சிருக்கு? மைனஸ் ஏழு பை பதினஞ்சு. அதை இங்கே எழுதிக்குவோம், மைனஸ் ஏழு பை பதினஞ்சு வகுத்தல் ஏ மைனஸ் பிக்கு என்ன பதில் கிடைச்சிருக்கு? மைனஸ் பதினொன்று பை பதினஞ்சு. அப்போ அதையும் எழுதிக்குவோம், மைனஸ் பதினொன்று பை பதினஞ்சு. ஸோ இப்போ இந்த கணக்கை நம்ம என்ன செய்யலாம்? போட ஆரம்பிக்கலாம். இது என்னது ஆக்சுவலி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வகுத்தல். வகுத்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு வாக்கியம் ஞாபகம் வச்சுக்கணும். செயலை மாத்தினா தலையெழுத்து மாறிடும். அதாவது முதல் பின்னத்தை அப்படியே வச்சுக்கிறோம், இந்த செயலியை மாத்துறோம் பெருக்கலா, அதுக்கடுத்து தலைகீழா அடுத்த பின்னத்தை நம்ம என்ன செய்ய போறோம்? மாற்ற போறோம். அப்போ மைனஸ் அப்படியே வச்சுக்குவோம். பதினொன்று பை பதினஞ்சு தலைகீழா மாத்தினா என்ன வரும்? பதினஞ்சு பை பதினொன்று, அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த பதினஞ்சு வகுத்தல் பதினஞ்சு ஒன்று, அதனால இதை அடிச்சிடலாம், இதை ஒன்று எழுதலாம், இதை மைனஸ் ஒன்று எழுதலாம், வேற எதுவும் நம்மளால அடிக்க முடியாது. அப்போ மைனஸ் இன்டூ மைனஸ் என்னது? பிளஸ் ஒன்று பெருக்கல் ஏழு ஏழு, ஒன்று பெருக்கல் பதினொன்று பதினொன்று, அவ்வளவுதான். ஸோ நம்மளுடைய பதில் ஏழு பை பதினொன்று. அப்போ நம்ம ஏழாவதுல இரண்டாவது கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பை பதினொன்று. இதோட நம்ம ஏழாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. வாங்க எட்டாவது கணக்கு போட ஆரம்பிக்கலாம். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டுல எட்டாவது கணக்கு பார்க்க போறோம். ஒன்று பை இரண்டு பிளஸ் இந்த கோவை வகுத்தல் மூன்று பை பத்து பெருக்கல் மூன்றை சுருக்கி அது பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு விகிதமுறு எண் என்ன நிரூபிக்கும். இதுல ரெண்டு பார்ட் இருக்கு இல்லையா? மொதல் இதுக்கு நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், விடையை கண்டுபிடிக்கணும். அந்த விடையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த எண் பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்கு இடையில இருக்குதா அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும், அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கோவையை நம்ம பார்க்கும் பொழுது இதில் கூட்டல் இருக்குது, கழித்தல் இருக்குது, ப்ராக்கெட் யூஸ் பண்ணியிருக்காங்க, வகுத்தல் இருக்குது, பெருக்கல் இருக்குது. ஸோ எதை ஃபஸ்ட்டு செய்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் நம்ம எப்போவுமே நம்ம ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன ரூல்ஸ்? பாட்மாஸ் ரூல்ஸ். இதை நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். பீயிங் பாட்மாஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பீனா என்னது? ப்ராக்கெட். ஓனா ஆஃப் இன்னும் பெரிய கிளாஸில் பார்ப்பீங்க. டீனா வகுத்தல் டிவிஷன், எம்னா மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், அடுத்து ஏங்கிறது அடிஷன் கூட்டல், எஸ்ங்கிறது சப்ராக்ஷன் அதாவது மைனஸ். ஸோ அப்போ இந்த ஆர்டரில் தான் இப்போ எல்லா குறியீடுகளும் இருக்கிறதுனால, எல்லா செயலிகளும் இந்த கணக்கில் இருக்கிறதுனால, இந்த கோவையில் இருக்கிறதுனால நம்ம இந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன போடுறோம்? பி. பி எதுக்கு இருக்குது? ப்ராக்கெட்டுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத நம்ம போட போகிறோம். ஸோ இந்த ஒன்று பை இரண்டு மற்றதெல்லாம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுக்க போகிறோம். ஒன்று பை இரண்டு இது, அப்புறம் இந்த வகுத்தல் மூன்று பை பத்து பெருக்கல் மூணெல்லாம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அப்படியே அதனுடைய இடத்துலையே நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா இது வேற்றின பின்னங்கள். வேற்றின பின்னங்களையே இது வந்து நம்மளுடைய தேர்ட் டைப். ஏன்னா இதனுடைய பகுதியில் வந்து எதுவுமே அதனுடைய பொது காரணிகள் கிடையாது, மடங்கு கிடையாது. அதனால நம்ம ஒரு ஷார்ட்கட் மெத்தட் என்ன செஞ்சிருக்கோம், இது ரெண்டையும் பெருக்கணும், இதையே குறுக்க பெருக்கல் பண்ணணும். அப்போ இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஐ ரெண்டு என்ன நம்மளுக்கு கிடைக்கும், பத்து. அடுத்து இது குறுக்கு பெருக்கல் பண்ணணும். மூன்று பெருக்கல் ஐந்து எவ்வளவு, பதினைந்து. மைனஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு எவ்வளவு, நாலு. அவ்வளோதான். ஸோ அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன, பதினஞ்சு மைனஸ் நாலு எவ்வளவு, பதினொன்று. பதினொன்று பை பத்து. மற்றதெல்லாம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் எழுதிடுவோம். ஈக்குவல் டு ஒன்று பை இரண்டு ப்ளஸ் இங்கே வகுத்தல் மூன்று பை பத்து பெருக்கல் மூன்று. இப்போ அடுத்து நம்ம இதில் பார்த்தோம்னா ப்ளஸ் இருக்குது, வகுத்தல் இருக்குது, பெருக்கல் இருக்குது. ஸோ அப்போ அடுத்து நம்ம என்ன போடுறது, இங்கே டி டிவிஷன் தான் நம்மளுக்கு அடுத்தது குறியீடாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டிவிஷனை நம்ம போட போகிறோம். வாங்க போடலாம். ஸோ இந்த வகுத்தலை நம்ம இப்போ போட போகிறோம். இந்த இரண்டு எண்களை நம்ம வகுத்தல் போட போகிறோம். அப்போ மற்றதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இந்த வகுத்தல் குறியீடு அப்படிங்கும்போது நம்ம என்ன யோசிக்கணும், செயலை மாற்றணும், தலைகீழ மாற்று மாறிடும். அப்போ பதினொன்று பை பத்து வகுத்தலை என்னவா மாற்றுறோம், பெருக்கலாக மாற்ற போகிறோம். மூன்று பை பத்து என்னவா மாறும், தலைகீழாக மாறிடும், பத்து பை மூன்று. அப்போ என்னாகும், இந்த பத்தும் பத்தும் அடிபற்றும். ஏன் மற்றதெல்லாம் அப்படியே எழுதிக்குவோம். ஒன்று பை இரண்டு பிளஸ் இங்கே என்ன இருக்கு, பெருக்கல் மூன்று. ஓகே, ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், வகுத்தலுக்கு அடுத்து என்ன வருது, பெருக்கல். பெருக்கல்னா இங்கே இந்த இந்த பெருக்கல் தான் இருக்குது. இந்த மூன்றையும் மூன்றையும் என்ன செஞ்சிடலாம், அடிச்சிடலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன்று பை இரண்டு பிளஸ் ஒரு ஃபுல்லாக எல்லாமே அடைஞ்சிருச்சு, கீழே எல்லாமே அடைஞ்சிருச்சு. அப்போ ஆன்சர் நம்மளுக்கு இங்கே பதினொன்று. பதினொன்று அவ்வளோதானே, பதினொன்றை இவ்வளோதான். இப்படியே நம்ம டேரெக்டாக எழுதலாம். இல்லை தகா பின்னமாக மாற்றணும்னா பதினொன்று பெருக்கல் ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று இருபத்தி மூணு பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஸோ ஒன்று பதினொன்றுன்னு எழுதிக்கலாம், இல்லைனா இருபத்தி மூணு பை ரெண்டுன்னு எழுதி இந்த கணக்கை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணிக்குவோம். நம்ம பாட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்குள்ளே இருக்க வேற்றின பின்னங்களை சால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்து வகுத்தல் போயிருக்கோம். வகுத்தலுக்கு வந்து இதை நம்ம வந்து நம்மளுடைய வாக்கியம் யூஸ் பண்ணி தலையெழுத்தை தலைகீழ செயலை மாற்றினா தலையெழுத்து மாறிடும் அப்படிங்கிற வாக்கியத்தை யூஸ் பண்ணி நம்ம வாக்கியத்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து வகுத்தலை பெருக்கலாக மாற்றிட்டு தலை தலைகீழையே நம்ம எழுதி அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பெருக்கல் பண்ணோம். அதுக்கப்புறம் கடைசியாக நம்மளுக்கு என்ன மிச்சம் இருந்தது, கூட்டல். அந்த கூட்டலையும் பண்ணும்பொழுது நம்மளுக்கு பதினொன்றுன்னு ஆன்சர். நம்ம இதை போடுறதுக்கு பதிலாக டேரெக்டாக பதினொன்று ப்ளஸ் அரை பதினொன்று தானே. ஸோ அதனால் டேரெக்டாக பதினொன்றுன்னு போட்டோம். அதை தகாப்பிடமாக மாற்றணும்னா இருபத்தி மூணு பை இரண்டு, இவ்வளவு தான். ஸோ இப்போ அடுத்தவளோட போர்ஷன்ஸ் நம்ம போவோம். இதில் அடுத்த போர்ஷனை கேட்டிருக்காங்க, இது பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு விகிதமுறு எண் என நிரூபிக்கவும். பார்த்தாலே தெரியுது இது என்னது, பதினொன்று அப்படிங்கிறது எது எதுக்கு ரெண்டுக்கு இடையில, எந்த ரெண்டு முழு எண்ணுக்கு இடையில் நம்ம அமையும், பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்கு இடையில் தான் அமையும். எனவே இது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் இது பதினொன்று பிளஸ் அரை, அதாவது பதினொன்று, இது பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்கு இடையில் அமையும் என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிடலாம்.
இதோட எட்டாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. இது நம்ம சேனல் MathyKarthy. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.